நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் சில நாட்களுக்கு முந்தைய தகவல் தான், இருந்தாலும் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? அவங்களுக்கு உண்டான ஒரு வீடியோ பதிவு தான். உதவி பேராசிரியர் பணிக்கு முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. UGC அதிரடி அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிய மத்திய அல்லது மாநில அரசு சார்பில் நடத்தப்படும் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு UGC அறிவிச்சிருக்கு. நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் மற்றும் தனியார் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இயங்கி வருகின்றன. இப்பல்கலைக்கழகங்களின் கீழ் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக பணியாற்ற தேவையான தகுதிகளில் அவ்வப்போது பல்கலைக்கழக மானியக்குழு UGC மாற்றம் செய்து வருகிறது, சரிங்களா? அதன் அடிப்படையில் நாடு முழுவதும் உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த 2007ஆம் ஆண்டு உதவி பேராசிரியராக கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களை நியமிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி முதுகலை பட்ட படிப்புடன் மத்திய அல்லது மாநில அரசு சார்பில் நடத்தப்படும் கல்லூரி உதவி பேராசிரியருக்கான தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது முதுகலை பட்ட படிப்புடன் முனைவர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் கடந்த சில வருடங்களாக அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் உதவி பேராசிரியர் பணியிடம் நிரப்பப்பட்டு வந்தது. இந்நிலையில் முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் கடந்த 2009ஆம் ஆண்டு UGC வெளியிட்ட முனைவர் பட்ட தகுதியில் பல்வேறு கட்டுப்பாடுகளை தெரிவித்திருந்தது. அதன்படி முனைவர் பட்டம் பெறுபவர்களை முறையான நுழைவுத் தேர்வை எழுதியிருக்க வேண்டும். தகுதி வாய்ந்த நெறியாளர்கள் கைடு பயிற்சி பெற வேண்டும். பல்கலைக்கழகத்தின் மூலம் நடத்தப்படும் ஆராய்ச்சி நெறிமுறைகள் மற்றும் ஆய்வு தொடர்பான தேர்வினை எழுத வேண்டும். முனைவர் பட்டம் ஆய்வுக்குழு முன்னிலையின் ஆய்வு ஏடு சமர்ப்பித்து அறிக்கை பெற்றிருக்க வேண்டும். தங்களது ஆய்வின் போது அங்கீகரிக்கப்பட்ட ஆராய்ச்சி இதழ்களின் 2 ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பித்திருக்க வேண்டும் போன்ற விதிமுறைகள் பின்பற்றப்பட்டது.
தற்போதைய விதிமுறை என்னன்னு கேட்டிங்கன்னா, கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிய வேண்டுமென்றால் முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் மத்திய அல்லது மாநில அரசுகளால் நடத்தப்படும் பேராசிரியர் தகுதித் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் முழு தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டுமே உதவி பேராசிரியர்களாக பணிபுரியும் வாய்ப்பு உருவாகி உள்ளது. இவ்வாறு பேராசிரியர்கள் தெரிவித்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, UGC புதிய விதிமுறை என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருக்கும். நன்றி நண்பர்களே. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.